அண்ணே வந்து ஆட்டுக்குறா போனே.
மெதுவா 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 அண்ணா, எனக்கு கொஞ்சம் முன்னாடி வாங்க.
முதலாவதாக பாகநேரி தொழிலதிபர் புகழ் இந்தியா. பொறுமை பொறுமை. அட பைக் வா தம்பி, பைக் வா, பைக் வா, பைக் வா. அட குழந்தை வச்சுக்கிட்டு வர பைக் யாரா? அட வந்துடுடா.
அண்ணா கொஞ்சம் மெதுவாண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிய போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மாவூர் தேவதாரணி போடுப்பா. ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலா. இரண்டாவதாக பாகநேரி தொழிலதிபர் புகழ் இந்தியா. மூன்றாவதாக வந்து வைக்கும்படி
மெதுவா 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 மெதுவா,
கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலா. ஒன்று. அட பைக் வாப்பா. அட சோதத்திங்களே வந்து வந்து சொல்லுங்கடா. வீடியோ கொண்டு போட்ட பைக்ல வாயா. வேணுமா கொடுங்க அண்ணே, வேணுமா போட்டு போயிருங்க.
கொஞ்சம் மெதுவா போங்கண்ணே.
தம்பி, நம்ம கமிட்டி வர சொல்லுங்க. சேஞ்ச் போட்டு போய் என்னடா வேணும் தம்பி, உனக்கு என்ன வேணும்? நீ போற பின்னாடி போப்பா போப்பா. தம்பி, இந்த பேச்சு குத்துனாலே கொஞ்சம் வாங்கப்பா, வீடியோ விட்டுட்டு வாங்கப்பா. போடுப்பா போடுப்பா.
கொஞ்சம் ஓட்டிங்கண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக காரைக்குடி கழனிவாசலை சேர்ந்த விஸ்வநாதன் நம்மளா. தம்பி தம்பி கொஞ்சம் பைக் வந்திருக்க. வேன் போடுப்பா, வேன் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ஒன்று.
இல்லை அப்படியே போயிடும், அப்படியே போயிடும், அப்படியே போயிடும். ஓடிங்க ஓடிங்க, ஓட்டுறா ஓடு, மாடு ஓட்டுறா, ஓடு ஓடு, ஏ ஓடுறா, ஓட்டு ஓட்டுண்ணே. அண்ணே ஓட்ட, பொறுமை பொறுமை பொறுமை,
தம்பி ரெண்டு வாட்டி வெளியில வைக்கிறீங்க.
மெதுவா போங்கண்ணே, மெதுவா போங்க,
இரண்டாவது பெறுவதற்கு கொட்டகுடி நந்தனா, தெற்கு செட்டி பிரேமா. பாகநேரி தொழிலதிபர் புகழ் இந்தியா, கொடிமங்கலம் திருப்பதி அப்பனா. கடுமையான போராட்டம். தெற்குப்பட்டி பிரேம. கொட்டகுடி நந்தனா, தெற்குப்பட்டி பிரேமா. கொட்டகுடி நந்தனா, தெற்குப்பட்டி பிரேமா. கடுமையான உள்ளோட்டிய அட்வான்ஸ் இறங்கி ஓடிங்க. இரண்டாவது பெறுவதற்கு பாகநேரியா கொடிமங்கலமா? பாகநேரியா கொடிமங்கலமா?
மெதுவா மெதுவா மெதுவா.
எங்க எங்க இருக்கு, எங்க எங்க இருக்கு வேணுங்களா? பாகநேரியா கொடிமங்கலமா? பாகநேரியா கொடிமங்கலமா? வேணும். இரண்டாவதாக பாகநேரியா கொடிமங்கலமா?
அண்ணா லெஃப்ட்ல லெஃப்ட்ல இறக்கிறேங்கண்ணே.
பாகநேரி மூன்றாவதாக, கொடிமங்கலம் நான்காவதாக, காரைக்குடி ஐந்தாவதாக, நான்காவதாக.
நல்லா நல்லா இறக்கிறேன். அப்படின்னு பாடுங்க.